யாரையாவது எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு வாழ்க்கைக்காக, உதவிக்காக, உங்களுடைய தொழில் முன்னேற்றத்துக்காக, இதுக்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நிச்சயமாக சொல்கிறேன், அப்படி தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. யாரையும் நம்பாதீங்க, யாரையும் எதிர்பார்க்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி நீங்கள் நிறைய பேரை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இவங்க உதவி செய்வாங்க, அவங்க உதவி செய்வாங்க, அண்ணன் உதவி செய்வான், தங்கச்சி உதவி செய்வான், அம்மா அப்பா எல்லாம் உதவி செய்வான்னு சொல்லிடுவோம். எல்லாருக்கும் நம்ம எதிர்பார்க்கறது நம்மளுடைய தனியான ஒரு இயல்பான காரியம்தான். ஆனால் நாம் எதிர்பார்க்கிற போது, நாம் வாழ்க்கையில் நல்லா இருக்கும் பொழுது அப்பொழுது இந்த வார்த்தையை சொல்லுவாங்க, அன்றைக்கி நீ கஷ்டப்படும் போது நான் உனக்கு உதவி செஞ்சேன், இன்றைக்கி உதவி செய்ய எனக்கு யாருமே வரலையேன்னு சொல்லி ரொம்ப நம்மளை ஹர்ட் பண்ணுற மாதிரி நிறைய வார்த்தைகளை சொல்லுவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், இங்கே வேத புத்தகத்தில் ஒரு வார்த்தை இருக்குது. சங்கீதங்கள் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீத புஸ்தகம் ஒரு முதல் வசனத்தை வாசிக்கலாம் பாருங்களேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். பாருங்க, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். சரிங்களா? அதனால் சோர்ந்து போகாதீங்க. இந்த மனுஷரையோ இந்த உறவுகளையோ யாரையும் தேடி உங்களுடைய வாழ்க்கைக்காக, உங்களுடைய தொழிலுக்காக, உங்களுடைய படிப்புகளுக்காக, உங்களுடைய எல்லா முன்னேற்றத்துக்காகவும் யாரையும் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, தேடாதீங்க, யாருடைய உதவியை நாடாதீங்க. நிச்சயமாய் சொல்கிறேன், உங்களை நிச்சயமாய் ஆண்டவர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். உன் பேரை பெருமைப்படுத்தவே பெருமைப்படுத்துவார். ஆதியாகமம் பன்னிரெண்டு ரெண்டு சொல்லப்படுகிறது, அவர் உங்களை முதல்ல ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறாராம். ஆபிரகாமை அழைக்கும் போது முதல்ல சொன்ன வார்த்தை, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் ஆண்டவர் சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர். அதே தேவன் தான் நான் சொல்கிறேன், ஏசப்பா நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அப்போ நீங்கள் மனுஷனை நீங்கள் நம்பி போனீங்கன்னா நிச்சயமாய் அவங்க என்ன பண்ணுவாங்க, உதவி செய்வாங்க. ஆனால் சொல்லி காட்டுறவங்களா இருப்பாங்க. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப இருதயத்தை வலிக்கிற மாதிரி இருக்கும். நிச்சயமாக அன்றைக்கி பாரு, நீ இப்படி இருந்தியே, நான் உனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணதுனால தான் நீ இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆளாக வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம சொல்கிறத நம்ம பார்க்குறோம். என் வாழ்க்கையில் நிறைய பேர் எனக்கு குத்தி காட்டியிருக்கிறாங்க. அதனால தான் அன்னிலிருந்து நான் இன்னைக்கு வரலும் நான் தேவனை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னோடு கூட நீங்களும் உங்களாலேயும் உங்கள் சொந்த கால்களிலே நிற்க முடியும். நல்லா உழைங்க, நல்ல வேலை செய்யுங்க, நல்ல நல்ல ஒரு படிக்கிற காரியத்தில் முன்னேற்றத்தில் வாங்க, எல்லாத்துலேயும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்கள் நம்பி சோர்ந்து போகாதீங்க. நிறைய பேரை நம்பி ஏமாந்து போயிருக்கிறீங்களா இருந்தாலும் நீங்கள் இதிலிருந்து நீங்கள் ஒரு திருப்பு முனையை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உண்டாக்குங்க. உங்களுடைய விசுவாசத்தை அதிகப்படுத்துங்க. சங்கீதங்களின் புஸ்தகத்தில் நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீத புஸ்தகம் முதல் வசனம் ரெண்டு வசனம் சொல்லப்படுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். உங்களுக்கு வானத்திலிருந்து தான் இறங்கி ஒரு அற்புதம் வருகிறது. தேவன் பரத்தில் இருக்கிறாரு. நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பாரு. சரிங்களா?
அவர் உங்களுடைய ஜபத்தை கேட்கிறவராக இருப்பார். சரிங்களா? உங்களுடைய தொழிலையோ எந்த ஒரு சக்ஸஸ்ஃபுல்லை நீங்கள் அடையிறதுக்கு நீங்கள் விரும்பலாம். உங்கள் சரீர பிரகாரமான வேதையாக இருக்கலாம், சரீர என்னை விசாரிக்க ஆள் இல்லைன்னு நிறைய பேர் கவலைப்படலாம். எந்த கவலை இருந்தாலும் சரி, நீங்கள் ஏசப்பாட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு ஒத்தாசை அங்கேருந்து வரும். நிச்சயமாக ஒரு தேவதூதன் உங்களுக்கு இறங்கி வந்து உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவராக இருப்பார். நான் அப்படி தான் விசுவாசிக்கிறேன். என் வாழ்க்கையில் அப்படி தான் நடந்தது. நிறைய நான் மனுஷனை நாடி போகும்போது நிச்சயமாக என்னுடைய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லே இல்லைங்க. மனுஷனை நாடி போகும்போது நான் நல்லா தான் இருந்தேன். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் நம்மளை நிறைய பேர் நம்மளை பின்னாடி வந்து பேசுகிறத நம்ம பார்க்கலாம். அன்றைக்கி அவன் எப்படி இருந்தான், இன்றைக்கி எப்படி இருக்கிறான் பார்த்தீங்களா? காரணம் என்ன? நான் தான் அவனுக்கு உதவி செஞ்சேன், இன்றைக்கி அவன் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறத பார்க்க முடியும். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் வாழாமல் உங்களுடைய ஜபத்தினாலும் உங்களுடைய முயற்சினாலும் நீங்கள் வாழுங்க. நிச்சயமாக உங்களை ஆண்டவர் பெருகவே பெருக பண்ணுவார். நிச்சயமாக பாருங்களேன், அந்த ரெண்டாவது வசனம் பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்களேன். அதே சங்கீதங்கள் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீத புஸ்தகம் ரெண்டாவது வசனம் சொல்லப்படுகிறது, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அப்போ பாருங்க, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து தான் உங்களுக்கு ஒத்தாசை வருமா? ஒரு உதவி கிடைக்கிறது அங்கே தான். நீங்கள் மனுஷனை நாடி தயவு செஞ்சு போகாதீங்க. நான் மனுஷனை நாடி நிறைய வெக்கப்பட்டிருக்கேன். என்னைக்கு ஆண்டவரை பிடிச்சனோ இன்றைக்கி ஏறல நான். எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு காரியம் மனுஷனை தேடி போகாதீங்க. நிச்சயமாக அவங்க காயப்படுத்துகிறா இருப்பாங்க. நீங்கள் எது வேணும்னாலும் மத்தேயு ஆறு ஆறு சொல்லப்படுகிறது, நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய முறையை ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கா, சரீரத்தில் பலவீனமாக இருக்கா, நீங்கள் முழங்கால் படிட்டு ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. நிச்சயமாய் அவர் உங்கள் ஜெபத்தை தள்ள மாட்டார். நிச்சயமாய் கேட்டு மறு உத்தரவு உங்களுக்கு கொடுப்பார். மறு உத்தரவு உங்களுக்கு அருள் செய்வார் ஆண்டவர். சரிங்களா? நீங்கள் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நேரம் பார்க்காதீங்க, கிழமை பார்க்காதீங்க, நல்ல நாள் கெட்ட நாள் அதெல்லாம் வேணாங்க. ஆண்டவர் படைச்ச எல்லா நாளுமே ஆசீர்வாதமான நாள். நீங்கள் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுங்களேன். இது ஒரு நல்ல நாளுன்னு சொல்லிட்டு எந்த நாள் வேணாலும் நீங்கள் உங்கள் உங்கள் கைகளை கொண்டு நீங்கள் செய்ய ஆரம்பிங்களேன். உங்கள் வேலைகளை செய்யுங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார். நிச்சயமாக அவர் உங்களோடு உங்களை வழி நடத்துறதை நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். வானத்திலிருந்து ஒரு ஒத்தாசை உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுகிறதை பார்க்க முடியும். நீங்கள் நாலு பேர், நூறு பேர், ஆயிரம் பேருக்கு பிரயோஜனம் உள்ள ஒரு வாழ்க்கையை தேவனை உங்களை கொண்டு அவர் வாழ வைக்க அவர் வல்லவராக இருக்கிறபடினாலே நீங்கள் ஒரு பெரிய சாட்சியை தேவன் உங்களை கொண்டு செய்ய போகிறார். இந்த வீடியோ பார்க்கிற யாவரையும் ஆண்டவர் நிச்சயமாய் பல மடங்கு உயர்த்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். யாரையும் நாடி தேடி ஓடாதீங்க. நீங்கள் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பாட்ட கேளுங்க, ஏசப்பா எனக்கு ஒரு ஒத்தாசையை நீங்கள் அனுப்புங்கன்னு கேளுங்க. நிச்சயமாக அவர் உங்களுக்கு ஒரு ஒத்தாசையை அனுப்புவார். அது மிக மிக அருமையாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.